கலவரம் வெடிக்கும், நாங்கள் அதை தடுப்போம், எக்காரணத்தை கொண்டும் அவர்களை நுழைய விட மாட்டோம் அப்படின்னு ஆதிக்க சாதியினர் என்று தங்களை நினைத்துக் கொண்டக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப அரசாங்கம் அறிக்கை விடல, அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்துவோம்னு சொல்லல. நம்மளுடைய தாத்தன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒற்றை அறிக்கை விடுகிறார். அதுவும் எப்படி ஆட்சி அதிகாரமோ அது வந்துட்டு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்போ அதெல்லாம் கிடையாது. ஒரு துண்டு சீட்டில் ஒற்றை அறிக்கை. நீங்கள் இவர்கள் ஆலய நுழைவிற்கு வருவார்கள், கூட நானும் வருவேன், முடிஞ்சா எவனாவது தடுத்து பார், இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை நான் முன்னின்று நடத்துவேன் அப்படின்னு ஒரு துண்டு சீட்டில் விட்ட அறிக்கை ஒருத்தனாலையும் தடுக்க முடியல. அரசு அதிகாரம் ஓடி வருகிறது. அவர்கள் ஐயா தேவரையா வந்து இவர்கள் எல்லோரும் ஆலய நுழைவை நடத்திவிட்டு வெளியே போகும் வரை எந்த சம்பவமும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக காவலர்கள் அத்தனை பேரும் ஓடி நின்று அவர்கள் அதை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றால், அறிக்கைக்கு அரசு இயந்திரம் வளைந்து வந்து வேலை செய்யுமானால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிக்கைக்கு இப்பொழுது எப்படி வளைகிறதோ அதே போலதான். அதே போல மக்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர், சாதி பாராமல் எல்லா இடங்களிலும் நிற்கக்கூடியவர்கள், நீங்கள் தடுத்து பார், என்னை கைது செய்து பார், முடிந்தால் என்னை எவ்வளவு நாள் வேண்டாமலும் சிறையில் அடைத்து பார், என்னை சிறை செதுக்குமே தவிர அது என்னை சிதைக்காது நான் என் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வது போலவே தன் வாழ்நாளில் நாலாயிரம் நாட்களை சிறையில் கழித்த பிறகும் மக்களுக்காக மீண்டும் மீண்டும் வந்து நின்ற ஒரு போராளியாக ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்தார். அதனாலதான் நாம வந்துட்டு சொல்றது என்ன சொல்றோம், தேவர் மகன் சொல்றது இல்ல, தெய்வ திருமகன் சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்? அவர் சாதியை கடந்து இங்க மக்களுக்காக மொத்தமாக நின்று நாங்கள் இந்த தமிழ் இனத்துக்காக நிற்போம் அப்படிங்கிறத சொன்னார். தேவரையா சொன்னதையும் உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னு விரும்புறேன். அவர் சொல்லும் பொழுது அவருடைய எதிரி யாரா இருக்கிறாங்க? வெள்ளையனா இருக்கிறான். வெள்ளையனுக்காக அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? வெள்ளையனுடைய ஆயுதத்திலோ அவனுடைய படைபலத்திலோ அவனுடைய வீரத்திலோ அவனுக்கு வலிமை இல்லை. நம்மளுடைய எதிரியின் வலிமை எங்க இருக்கிறது தெரியுமா? இங்கே இந்த தேசத்தில் போரா கூட போராடக்கூடிய மக்களுடைய இடையே இருக்கக்கூடிய பிளவு தான் அவனுடைய வலிமை.